அவை பொரி சேத்தே அஸ்கிதங்க உள்ள மொர முன்னு போர் நமஸ்கார். sourashtra பணிக்குழு சேத்தங்க அஸ்கிதங்கை நமஸ்கார் கல்லரசி. மீ அவி kumbakonam பஸ்கல்ல சேத்தே திருபுவனமு நடன கோபால நாயகி சுவாமிகள் அவி நாயகிகோ மச்சே காம் கெரிமி தெல்ல பெருமை அந்த காமு சேத்தே. அதொண்டு ஒண்டு வாரம் கும்பாபிஷேகம் சல்ரஸ் தெல்லடு. தெக முக்கிய காரணம் ரிஹிலி கவன் மெனதி திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்கம் அவிகினு ஆற்றல் மிகு முன்னாள் தலைவர் எம்எல், மறைந்த எம்எல் ஐயான் சாமி தெங்க பேட்டா ஏ ரமணி தாதா லங்காலு தெல்ல சீரும் சிறப்புக தெல்ல கும்பாபிஷேகம் சலேசி. ரமணி போம்லதுகு இல்ல குழுமண்ட மெம்பர்க சேதல்லம்மா. அமி அவி திருபுவனம் பகுதி ஹெடாசனதி அஸ்க அஸ்க ரிஹிலிகினு ஒடேஸ் நாஸ் கவேடு தஹுரான் திருநாள்கனு சேத்தே. 2010 மவிகினு அமி காய் கராசி 2015, 10 மர்மங்கத்தியா 15 மவிகினு மீ அவினு மத்திய சபாமு EC மெம்பர்கோ அந்த காமுரி மொக வெக்கி ஹெடாசி. தெல்ல கெடி ரிஹிலிகினு பல்கார் கல்வி, பல்கார் ஹெல்ப்லைன் RBR Ramasubramanian secretary, general secretary தெல்ம ஹுந்தே. தெங்கஜல் அவிகினு மீ தெங்க கான்டாக்ட் கெல்லி. தென் திருபுவனம் ஏற்கனவே கெர்ராஸ் இல்ல ஹெல்ப்லைன் சம்பந்தங்க தெல்லவி அங்கோல் தவா அமி கெரிதே வெசி மினி சங்கிகினு தெங்கஜல்தி கல்லி கெராசி. இந்த மேடம் ஹிப்பிரே முக்கிய காரணம் RBR Ramasubramanian. மத்தபடி அவி அந்த காமு ஏ ரமணி ததா இல்ல ரெங்காலு எங்க அவினு எங்க கான்டாக்ட் கெல்லிகினு மொ ஃபோன் கெரதசு மோகுசி ஃபோன் ஃபோன் கெர்ரே எம்தி மீ என்ன சங்கியாசி. ஏ மாதிரி ஒண்ட இயக்கம் சேமனி குங்கினா கலைரனி 25 வருஷம் மறைமுகங்க ஹுந்திராசனாயி, இலைமறை காய்க ஹுந்திராசனாமி போஜல் வத்தே கரசனாயி வத்தே கரசி. தெலியா துங்கவி இன்வைட் கெர்னா அமி அவராசி மெனி மெனாசி. சரி அவ மெனி சங்கிதிகினு காமு ஆகாஸ். மீ அவி காய் மெனதி ஆட்டோ தோவ்லே சேத்தே. ஆட்டோ தோவ்லே ரீகினு தெமா அவர வருவாயி மத்தபடி அவிகினு குங்குதி பில்லலு చదువుతగైతి భయమెనాసనది டோனர் தெரு எல்ல பிள்ளை எல்ல கென்ன போடாசி கெரசிங்கி மினி கெருசு நாவ் சங்க ஹோனா. நாவ் சங்க ஹோனா. நாவ் சங்கனா கோன கர்தே தூ தோல்ட நாவ் சங்கி. திருபுவன பல்கார் கல்வி சேவை இயக்கம் மூலியங்கா எல்ல பிள்ளாகவி இந்த அவினு கல்வி நிதி உதவி தீராஸ் ஒன மட்டாலும் மினி சங்கி தெல்ல மாதிரி திலேசே. ஒன்று. ரெண்டாவது அவிகினு திடீர் கிரி உடனே அவினு காபு கேரும் சேத்தன் தவஜ்ஜாசனதி இல்ல உடனடி தேவைகா ஒரு 2000 ரூபா அமி தேராஸ். சொசைட்டி மெம்பர்க சேத்தன் தவராசனதி திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்கம் கி ஹொந்த திருபுவனம் சோழன் பட்டு கூட்டுறவு சங்கம் மெனி ஜுக்கு கூட்டுறவு சங்கம் சேத்தலங்காலும் உடனே தெங்க 10,000 ரீ 12,000 ரூபா தெல்ல சங்கம் உரி ஹன்னா உடை. அமி காய் கராசனதி காபு கேரும் ஹனா ದುರ್ಬಲ್ಗ ಸೇತಂಗ மு டொனேட் தேவைகா. அதாவது கொன்னி ஃபண்டு கொன்னி சொல்றேன்னா ஜி சங்கு ஜி மாய் தங்கர் கெருவ மெனி உடனேசி துங்க காய் பை இக்க பை 5000 பை 2000 தவ ஹர்மங்கர்ரே அத்தோசி இடத்துல 5000 தீடி 500 தேவனா தேத்தல 2000 தவ 1000 தேவ மைகினு திலேசி ஐயே. ಇನ್ನು ಭವ ಅವಿ ಗಾಮ ಅವಿ ದಿರಿಗಿರಿ ಆವತ್ತು ಸುಮ್ಮ ಕೊನ್ನಿ ದಮನಿ ಮುಗ ಅಂದೇಗ ಸೇತ ದೀಚೇರ್ನ ಮಿಂದಿ ಕಾಯ್ ಕೆರತೆ ಮಿನಿ ಯೋಚನೆ ಕಿಲ್ಲ நாலு பேர் அவராசிந்தியா. ಸೆರ್ಗ ಮಿಂದಿ ಉಂಡ ಭವ ಕಾಯ್ ಮಿಂದಿಯಾ ಕಲ್ಲೋ ಬಿಸಿ ವೇಸ ಅವಿ ಮಿಂದಿಯಾ. ಸೆರ್ಗ ಮಿಂದಿ ಕಲ್ಲೋ ಬಿಸಿ ಮೊಗ ವರೇರ್ಪು ದಿಯಾಸಿ. ತೆನು ತೆಂಗ ಕಾಯ್ ಗನ್ನೆ ಅಮಿ ಕಾಪಿ ಟೇಸಿ ಕೆತ್ತೆ ಮೊನ್ನ ಉರಿಮುಲೆ ಮೆನಾಸ್. ಎ ಉಚ್ಚೆಂಗಲ್ಲ நிறுவனமு 25 வருஷம் சீரும் சிறப்புகா சேத்தே மெனி. மீ சேருவும் பிசு மெனி மென்னாத்தகு அமி கல்லமுல பிசுவப்பா மிந்தி பிசாசி. மேதரு கேத்தரு பாபதி ஜிக்கு பெருமைகா வத்தேகராசி. எல்ல மாதிரி, எல்லே மாதிரி திருபுவனம் பல்கார் கல்வி சேவை இயக்கங்கி உண்ட வெள்ளி விழா ஆண்டு, நூற்றாண்டு விழா ஆண்டு பெல்லி ஜன்னமெந்த மொக எல்லடா வெத்த ஜுக்கு உண்ட ஊக்கங்கசே மெனத்தை ஹெடி மெல்லிகினு எல்ல நிறுவனம் மேலும் மேலும் ஜுக்கு வளர்ந்தனோ. அது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு மெனி சங்கனோ. அமே விவேகானந்தர் கொள்கை ரெண்டியே அமி தோல்றாதே. காய் மெனதி, உன்னால் உலகிற்கு உதவி செய்ய முடியாது, மாறாக சேவைதான் செய்ய முடியும் மெனி சங்கிராசி. தெல்ல உண்ட கொள்கை அமி தோல்ராசி. தெல்லே மாதிரி உன்னை தியாகம் செய்வதால் மட்டுமே பிறர் இதயங்களை வெல்ல முடியும் மெனதே உண்ட கொள்கை. இல்ல ரெண்டியே கிட்டி மெயினின் கெல்லிகினு அமி தெல்ல நிறுவனம் அதை சல்தகல்லேசே. கொல்ல கொல்ல நிகழ்ச்சிகள அங்கு அமி ஜெதக வேன்க விஜய் கடியோசினி மெல்லிகினு இல்ல திய வாய்ப்புக்கு லெவல் தகடி அஸ்கிரா நமஸ்கார் கல்லரசி. அஸ்கிரங்க நமஸ்கார்.
டிஆர்எம் ராஜன் சிறப்புரை தருகிறார். பிஎன்ஆர் ஜனார்த்தனன்.
அதாவது எங்க பத்தி அமி விசாரணை கெல்லி எங்க பத்திரிகை தோந்த உச்சி திருபுவனம் ஜெய மொர கற்பனம் அவி என தட்ட வாட்ஸ்அப் நிகழ்ச்சி என கெர சேவை அவி தெவல் தெவல் வாட்ஸ்அப்.